Welcome to Salem Sundari. இன்னைக்கு நம்ம ஒரே மாவில் இட்லி தோசை பணியாரம், அதுக்கு மாவு அரைச்சி எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்னு பாருங்க. இதில் தான் ஆளாக்கு, இதுதான் ஆளாக்கு. இதில் வந்து நாலு ஆளாக்கு இட்லி அரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு ஆளாக்கு, மொத்தம் அஞ்சு. உளுந்து ஒரு ஆளாக்கு, ஜவ்வரிசி அரை ஆளாக்கு, வெந்தயம் ஒரே ஒரு டீஸ்பூன். இது எல்லாமே தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு அஞ்சு தடவை கழுவிடணும். அஞ்சு ஆறு தடவை கூட நல்லா அப்படி கழுவிட்டு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அதாவது இந்த அரிசி ரெண்டு அரிசியும் சேர்த்து ஒன்றா தான் ஊற போடணும். அதாவது இந்த பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டு, உங்களுக்கு அளவுக்காக நான் தனியாக காட்டியிருக்கேன். அப்புறம் உளுந்து நாலு மணி நேரம் ஊற வைங்க. ஜவ்வரிசியும் அரிசி வெந்தயம் இதெல்லாம் எட்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கழுவி ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ கழுவியாச்சு, அஞ்சு தடவை கழுவியாச்சு. இப்போ இது ஊறட்டும், எட்டு மணி நேரம் ஊறட்டும். நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். அரிசி எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வாங்க நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். அதுக்கு கிரைண்டரில் முதல் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி அந்த கல் மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ கிரைண்டரை ஓட விட்டுட்டே அரிசியை போட்டுடலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு. அரிசிக்கு பக்கத்துலேயே இருந்து ஆட்டணுன்றதில்லை, இப்படி மேலாப்புல வர்றதை மாத்திரம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி மேலாப்புல வர்றதை மாத்திரம் தள்ளி விட்டால் போதும். இப்போ இந்த அரிசியோடையே இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியும் போட்டுடலாம். இப்போ நம்ம அரிசி ஆட்டிடுச்சு, எடுத்துடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கும். பார்த்தா தெரியுதுங்களா? வலுவலுன்னு இருக்கக்கூடாது. வலுவலுன்னு ஆட்டினீங்கன்னா இட்லி வந்து களி மாதிரி இருக்கும். பாருங்க, பதம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மாவு வலிச்சுட்டு பார்க்கலாம். அரிசியை ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், உளுந்த போடலாம். இப்போ உளுந்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. இப்படி பாருங்க, இப்படி கையில் அள்ளி இப்படி தெளிச்சு தான் ஆட்டணும். இப்போ பாதி அரைப்பட்டுருச்சு பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டை தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டணும். இப்போ தெளிச்சாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தெளிச்சுக்கலாம். அப்பதான் தெளிச்சு தெளிச்சு ஆட்டினாதான் மாவு நல்லா பொங்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் தெளிக்கணும். இப்போ மாவை பார்க்கலாங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு, வெண்ணெய் மாதிரி இருக்குங்களா? அப்படி எடுத்தா அப்படியே வெண்ணெய் கா கையில் இப்படி தூக்கும்போது காற்று மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கடக்கு மடக்குன்னு சத்தமும் கேட்கும் பாருங்க. ஆட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மாவு ரெடி ஆயிருச்சு அப்படின்றது வந்து உளுந்த மாவுக்கு மாத்திரம் இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்கும். இப்போ மாவை வலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பு உப்பு பாருங்க எந்த அளவுக்கு எடுக்கிறேன்னு பாருங்க. இப்போ இப்படி போட்டு இப்படி இருக்கேன்.
இப்போ இதை இப்படி நல்லா போட்டு கிரைண்டர் வந்து கழுவுணும் இல்லைங்களா, எவ்வளோ பாருங்கள், கழுவுனது அந்த தண்ணியும் ஊற்றிக்கங்க. ரொம்ப நிறைய தண்ணியாக மாவை கரைச்சி வச்சிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், கையை வந்து இப்படி விரிச்சுக்கணும். விரிச்சுக்கிட்டு இப்படி இப்படி நல்லா சுற்றி, ஏன்னா இப்போ மேலே உளுந்த மாவு இருக்குது, அடியில் வந்து அரிசி மாவு இருக்கும் பாருங்க. பாருங்க தெரியுதா? அரிசி மாவு கலர் தெரியுதா? இது எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணும், உள்ளே வந்து நல்லா அப்படி விரல் விட்டு நல்லா கலக்கணும். அப்படியே அடிச்சிடணும். காலையில் வந்து மாவை வந்து என்ன பண்ணணும், இப்படி பூ மாதிரி கலக்கணும். கலக்கி அப்படியே எடுத்து இட்லி ஊற்றணும். அப்போ இட்லி நல்லா புசு புசுன்னு இருக்கும். தோசை மொறு மொறு மொறுன்னு வரும். தோசைக்கு வந்து நீங்கள் வந்து கரண்டியே யூஸ் பண்ண தேவையில்லை. அப்படியே இந்த தோசை சட்டியிலேருந்து எலும்பி தோசை வரும். அப்படி கைட்டியே நீங்கள் எடுத்து போடலாம். அதே மாதிரி பணியாரமும் சுடலாம், கார பணியாரமும் சுடலாம், இதில் இனிப்பு பணியாரமும் சுடலாம். அதுக்கப்புறம் மாவெல்லாம் எப்படி நீங்களும் சுட்டு உங்கள் வீட்டில் அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் எப்படி வந்துச்சு இட்லி தோசை பணியாரம்லாம்.